வணக்கம் மக்களே, இளநிலை அதிகாரி வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. முன்னாடியே விண்ணப்பித்தால் பணி உறுதிங்க. பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி நாலு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. Friends, இந்த ஜாப்பு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பேஜில் ஃபுல்லாகவே இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டுனா உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு இப்போ டவுன்லோட் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் அறுபத்தஞ்சு பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன கேட்டகரி ஜாப்லாம் வேகன்சி இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்னென்ன காஸ்ட்டுக்கெலாம் என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ இந்த இதை இந்த இது பிடிஎஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தரும். ஸோ அறுபத்தெட்டு பேஜஸ் இருக்காங்க, நம்ம ஃபுல்லாக ரீட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃபுல்லாகவே இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த ஜாப்பில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை டெலிகிராம் பண்ணுங்கள். நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.